பெரியவசூர் தீர்த்தகிரி அருள்மிகு வடிவேல் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் உலகின் மூன்றாவது பெரிய முருகர் சிலையும் தமிழகத்தின் இரண்டாவது பெரிய முருகர் சிலையுமான 92 அடி உயரமுள்ள வடிவேல் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட கும்பாபிஷேகத்துக்காக இன்னைக்கு சிறப்பாக கும்பாபிஷேகம் நிறைவு பெற்றதுங்க. லட்சக்கணக்கான கும்பாபிஷேகம் நிறைவு பெற்றதுங்க. லட்சக்கணக்கான படி வழியாகவும் மலைப்பாதை வாகனங்கள் செல்லும் பாதை வழியாகவும் மலை மீதும் கரடுமுரடான லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்து தான் சூப்பர். அதனால பக்தர்களோட எண்ணிக்கை வந்து பல மடங்கு வந்து அதிகமாக இருக்குதுங்க. நம்ம லாஸ்டாவே பார்த்தீங்கன்னா மடங்கு வந்து அதிகமாக இருக்குதுங்க. நம்ம லாஸ்டாவே பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே வந்து ஒரு வீடியோ எடுத்துக்காக நம்ம வந்துருக்கிறோம் மீண்டும்.
அவன் யார்கிட்ட பேசுறான்? அவன் செந்தில்கிட்ட பேசுறான்.
வாங்க, லைனா லைவ் போட்டுக்கிறேன், யூடியூப் லைவ். வாங்க அப்படியே. ஓ முருகா.